காலம் எப்படி கெட்டு போச்சு பாத்தீங்களா? இந்த காலத்துல குழந்தைய எப்படி வளர்க்கணுன்றதுக்காகலாம் கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டியதா இருக்குது. சரி சொல்லுங்க, உங்க பிரச்சனை என்ன?
சார், என் பசங்களுக்கு பணத்தோட அருமையே தெரியலங்க சார்.
ஓகே சரி, உங்களுக்கு?
சார், என்னோட கஷ்டத்தையே என் பசங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானுங்க.
சார் ஏன் புரிஞ்சிக்கல, எதுக்கு புரிஞ்சிக்கல, எப்படி புரிய வைக்கிறதுன்றதுக்காக தான் இந்த கிளாஸ்.
சரி, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இருங்க மேடம், அது விலாவரியா சொல்றதுக்காக ஒருத்தர் வருவாரு. அதுக்கு முன்னாடி ஒரு சில விளக்கங்களை சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
சரி, என்ன விளக்குறீங்க? விளக்குங்க.
சார் இப்ப நான் என்ன சொல்ல போறேனோ அதை தெளிவா நீங்க ஞாபகத்துல வச்சுங்க. இப்ப வரப்போறவர் அதை தான் கேட்பார். அதை கேட்டா நீங்க அதை சொல்லணும்.
சரிங்க, அதை பத்தி சொல்லுங்க.
சொல்றேன் சார். இப்போ நான் ஒரு நம்பரும் ஒரு வார்த்தையும் சொல்லுவேன். அந்த வார்த்தையும் நம்பரையும் தெளிவா நீங்க ஞாபகம் வச்சுங்க.
வச்சுக்கிறோம் வச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்பரையும் வார்த்தையும் சொல்லுங்க.
சொல்றேன். 1 கால்கள், 2 பெருவிரல், 3 கை, 4 முழங்கை, 5 தொப்புள், 6 வாய், 7 நாக்கு, 8 மூக்கு, 9 காது, 10 கண், 11 தலை, 12 பற்கள், 13 உதடுகள். என்னங்க திரு திருன்னு பாக்குறீங்க? இதுல எதனா டவுட் இருந்தா இப்போ கேட்டுருங்க.
சார், இந்த கண்ணுன்னு சொன்னீங்கல்ல, அது என்ன நம்பர் சார்?
கண்ணு 10.
கண்ணு 10.
சார், எனக்கு ஃபுல்லாவே டவுட்டு. மறுபடியும் இன்னொரு டைம் சொல்லுங்க அதை.
மறுபடியும் முதல்ல இருந்தா 1 கால்கள், 2 பெருவிரல், 3 கை, 4 முழங்கை, 5 தொப்புள், 6 வாய், 7 நாக்கு, 8 மூக்கு, 9 காது, 10 கண், 11 தலை, 12 பற்கள், 13 உதடுகள்.
ஏமா, டவுட்டுன்னு கேட்டியே, புரிஞ்சு போச்சா?
புரிஞ்சுது, ஆனா புரியாத மாதிரியும் இருக்குது.
என்னங்க உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்க? நான் சொன்னது எவ்வளவு சிம்பிளான விஷயம், இதுலயும் உங்களுக்கு டவுட் இருக்கா?
இல்ல இல்ல, 90% எனக்கு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு.
ஓ சார், உங்களுக்கு?
சார், எனக்கு 91% கிளியர் ஆயிருச்சு.
சரி சரிங்க, அந்த புக்கை ஒரு தடவை கொடுங்க, நான் கொஞ்சம் பாத்துக்கிறேன்.
இதாங்க மேடம்.
ஏமா, பார்த்தது போதும், என்கிட்ட கொடுமா.
சார் சார் புக்கு கொடுங்க சார், வந்துட்டார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
இவனா சொல்லித்தர போறான், இவனே பாக்குறதுக்கு அந்த மாதிரி இருக்கிறான்.
பக்காவா படிச்சேன் சார், எதை வேணா கேளுங்க, ஒரு ப்ராப்ளமும் இல்ல.
எது பக்காவா படிச்சீங்களா? இந்த தண்டகர்மம் எதுவும் அப்ப சொல்லி தரலையா? என்னையா
ஒரு தடவை கிளியராகவும் சொல்லி கொடுத்துட்டேன் சார். படிக்கிறதுக்கு கேட்டாங்க சார், நோட்டும் கொடுத்தேன் சார்.
சின்ன வயசு பழக்கம் பிட்டடிக்க கற்றுக் கொடுக்குது, அதே மாதிரி பண்ணியிருக்கீங்க. இருந்தாலும் தப்பு இல்லை.
எதை வேணாலும் கேளுங்க, ஆனா பசங்களுக்கு பணத்தோட அருமை தெரியணும்.
அதுக்கு தானே பணம் கட்டிட்டே நம்ம வந்திருக்கோம்.
ஆங்க, உங்களுக்குள்ள பேசுறதுக்கு இங்க வரல. சரி, ஒண்ணு என்னங்க?
கால்.
2
பெருவிரல்,
3.
கை,
என்னடா ஒரே ஆளுக்கு தான் சொல்லி கொடுத்தியா நீ?
சார் இவருக்கும் தான் சார் சொல்லி கொடுத்தேன்.
இன்னும் ஒண்ணு கூட வாயை திறக்கல. 4 என்ன?
கை மணிக்கட்டு,
ஆளு தொப்புள்.
என்னடா 5?
தொப்புள்.
நீ 4 சொன்னல, அது
ஆமா சார்.
திருப்பி ஒரு தடவை சொல்றேன், கிளியரா கேட்டுங்க. மரமண்டன் ஒண்ணு சொல்லிட்டேன், அவங்கள சொல்லிட்டேன் நானு. கால்கள் 1, விரல் 2, கை 3, முழங்கை 4, தொப்புள் 5, வாய் 6, நாக்கு 7, மூக்கு 8, காது 9, கண் 10, தலை 11, பற்கள் 12, உதடுகள் 13. ஓகேவா? நான் ஃபாஸ்டா சொன்னேன், அவர் ஸ்லோவா சொன்னார். ஓகேவா? இப்போ நீங்க சொல்ல வேண்டியது நம்பரை தான் நான் காட்டுவேன். அந்த நம்பர்ல என்னன்னு நீங்க சொல்லணும், சரியா?
அந்த குண்டம்மா தேறிடும் பொழுது இவன் ரொம்ப வீக்கா இருக்கானே.
3 என்ன சொல்லுங்க?
3 மூக்கு சார்.
3 கரெக்டா
மூக்கு.
தப்பு சார்,
நான் சொல்றேன் சார்.
சொல்லுமா?
கை.
அவர் நிதானமா சொல்லிட்டோம். இந்த நம்பரை பார்த்து தெளிவா சொல்லுங்க. அவர் சொல்லி கொடுத்த சொல்லுங்க.
சார் அவர் சொல்லி கொடுத்தத சொல்லணுமா இல்ல?
அவர் சொல்லி கொடுத்ததான் சொல்லணும். 1க்கு என்ன சொல்லி கொடுத்தாரு?
சரி. 1க்கு கால், 2க்கு பெருவிரல், 3 கை, 4 முழங்கால், 5 தொப்புள்.
ம் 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 முழங்கைமா அது. ஆ சரி, அப்புறம்
5 சாரி ஃபர்ஸ்ட் சொல்றேன் சார்.
சொல்லுங்க.
1 கால், 2 பெருவிரல், 3 கை, 4 முழங்கை, 5 தொப்புள்.
ம் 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 ம்
6 வாய் சார்.
ஏன் கரெக்டா சொன்ன தெரியுமா? கரெக்டா வாயில தான் 6 போட்டிருக்கோம், மத்தெல்லாம் மாத்தி போட்டிருக்கோம். பார்த்த உடனே நோக்காம சொல்ற மாதிரி சொல்லிட்டேன். இப்போ இங்க இருக்குல்ல 7 8 இதெல்லாம் இருக்குல்ல, அதுல இருந்து சொல்ல முடியுமா?
சொல்றேன் சார்.
சொல்லுங்க. 7 என்ன?
7 மூக்கு.
7 மூக்கா? சரி,
ஆமா.
தப்பு சார்.
தப்பு.
ஆ ம்
அதான் நான் சொல்றேன். சொல்லுங்க. 7 நாக்கா? 7 நாக்கா?
ஆமா சார், ஏன் நாக்கு நாக்கு.
அப்புறம்
7 நாக்கு, 8 மூக்கு, மூக்கு, 9 காது, 10 கண்ணு,
8. ம் ம் ம்
ஏமா நீ சொல்றதுல சில சில தப்பு தப்பா இருக்குமா.
அது இருக்கட்டும், நிறுத்து. நீங்க 2 பேரும் என்ன பண்றீங்க? அப்படியே இங்க என்ன உருவம் இருக்கு அதை பார்த்து அப்படியே சொல்லுங்க கரெக்டா. நீங்க சொல்லுமா.
தலை, ஃபர்ஸ்ட் தலை, 2 கண்ணு, 3 காது, 4 மூக்கு, 5 நாக்கு, 6 வாய், 7 தொப்புள், 8 முழங்கை, 9 கைவிரல், 5 பெருவிரல், சாரி 10 பெருவிரல், 11 கால், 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 ஓகே, கால்கள், 12 வாய், கண், 12 பற்கள், 13 உதடு.
ம் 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 5 பேர் இல்ல, 10. ம் ம் பாதம். ஓகே, ரைட்டு. பற்கள்மா. ஓகே. முதல்ல நாங்க சொல்லி கொடுத்தது இது இப்பவே டக்குன்னு கேட்டது பார்த்தவனு சொல்லிட்டீங்க.
ம் எஸ். Okay sir.
முதல்ல ரொம்ப நேரமா சொல்லி கொடுத்தாரு, அதை கரெக்டா உங்களால சொல்ல முடியல. கரெக்டா?
Correct sir.
ஏன் சொல்ல முடியல?
சார், இப்ப இந்த போட்டோல இருக்க மாதிரி தலை, கண், காது, மூக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க, அதை பார்த்து சொல்லிட்டோம். ஆனா இப்போ நம்பரை போட்டு வேற ஒண்ணு சொல்லி கொடுத்தீங்க, அதனால சொல்றதுக்கு மறந்துட்டு கன்ஃபியூஸ் ஆயிட்டோம்.
கரெக்டுமா நீங்க சொன்னது. ரொம்ப நாளா நீங்க இதை இப்படிதான் பார்த்திருப்போம், இது இப்படிதான் நம்ம படிச்சிருப்போம். இப்போ நம்பர் மட்டும் ஒண்ணுன்னு போட்டுட்டு, ஆனா சொன்னது அங்க தலையை நம்ம வைக்கல, பாதம்னு சொல்லிட்டோம். அப்போ என்ன, இது பாதம் கிடையாது, நமக்கு ஃபீட் ஆனது என்ன, இது தலை.
தலை.
அப்போ திடீர்னு பாதம்னா எப்படி ஃபீட் ஆகும்? ஆகாது. இதுதான் நம்முடைய சிக்கலே.
சார், பணத்தோட அருமை சொல்றேன்ட்டு நீங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க.
அவசரப்படாதம்மா, தெளிவு பண்ணுவாரு.
ஏமா இது வரைக்கும் 52 கிளாஸ் முடிஞ்சிருக்கு, அவருக்கு தெரியும். இது என்னன்னா, நம்ம பழகின ஒரு விஷயத்த மாத்தினா இவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல. இதே மாதிரிதான் நீங்க என்ன சொல்றீங்கன்னா, குழந்தைங்கிட்டலாம் பணம் ஒரு முக்கியமே கிடையாதுடா, பணம் என்னடா பணம், போகும்போது என்னடா இது பணம்னு சொல்லி கொடுத்துறீங்க. அதே அவன் 15 16 வயசு இல்ல ஒரு 18 வயசுக்கு அப்புறம் ஏன்டா தடிமாடு சம்பாதிக்க துப்பு இல்ல, உக்காந்து சோறு துன்றிய, போய் 10 ரூபாய் சம்பாதிச்சு பாரு கஷ்டம் தெரியும், காரி காரி துப்புறல்ல, எப்படி மாத்திக்க முடியும்? இவ்வளவு நாள் படிச்சதை திடீர்னு மாத்தி விட்டு சொல்லு நான் சொல்ல முடியலையே. அவன் வாழ்க்கை ஃபுல்லா அவன் மைண்ட்ல ஏத்தி விட்டீங்களே. பணம் நான் ஒண்ணும் கிடையாது, பணம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, பணத்தை வச்சு எதையும் வாங்கிட முடியாது, பணத்தை வச்சு நிம்மதி வாங்கிட முடியாது, எல்லாம் சொன்னீங்கல்ல. அப்ப என்ன ஆகும் அந்த குழந்தைக்கு மனசுல? பணம் ஒரு மேட்டர் இல்லை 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 இல்லைன்னு வளர்ந்துட்டு திடீர்னு பணம் தாண்டா முக்கியம் அப்படின்னு சொல்லும் போது அவனால அதை டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாது, ஏத்துக்க முடியாது. நீங்க திணற மாதிரி தான் அவன் திணறுவான். என்ன அது இவ்வளவு நாள் இதை பத்தி பேசல, இப்ப நம்ம பணம் இல்லைன்னா நம்மள வேலை வெட்டிக்கு போகாத மாதிரி பணம் சம்பாதிக்கலாம், துப்புல அது மாதிரி காரி துப்புறாங்க, ஏன் துப்புறாங்க, திணற மாட்டான். இதுதான் எல்லா பெற்றோரும் பண்ற தப்பு. இதுதான். பணம் மட்டுமே குறிய வச்சுக்க சொல்லல, பணம் தாண்டா வாழ்க்கைன்னு சொல்ல தராதீங்க. அன்பு, பாசம், நேசம் இதெல்லாமே தேவை. அதே மாதிரி பணமும் தேவை. பணம் தான் தேவை சொல்லல, பணமும் தேவை. அதை எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லணும். நேர்மையா சம்பாதிக்கணும்ல, எப்படி வந்து யார் கூட அன்பு செலுத்தினா நமக்கு அன்பு கிடைக்குது, அது மாதிரி பணம் எப்படி ஈட்டலாம், அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், அதை எப்படி செலவு பண்ணணும், இதை சொல்லி கொடுத்தாதான் அவனுக்கு அந்த அருமை தெரியும். பல விஷயங்கள் நீங்க இப்ப ஓரலா ஏதோ ஒண்ணு சொல்றீங்க, திடீர்னு மாத்தி சொல்லுவீங்க. இப்ப நம்ம ஒரே ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன். நல்லதே பண்ற நல்லதே நடக்க மாட்டேது, நல்லதுக்கே காலம் இல்லை, நம்ம குழந்தைகிட்ட சொல்லிடுறோம். அதுல என்ன சிக்கல்னா, நல்லது ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் தெரியும், கெட்டது உடனே தெரியும். இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன, டெய்லி பால் குடிக்கிறோம், டெய்லி போய் பால் குடிச்சிட்டு இருக்கோம், உடம்புக்கு நல்லதுன்ட்டு. 10 நாள் ஆகுது, 15 நாள் ஆகுது, ஒரு மாசம் ஆகுது, எந்த ரியாக்ஷனும் இல்லை. அதுக்காக பால் கெட்டது ஆயிடாது. அது ரியாக்ஷன் லேட்டாக தான் தெரியும் என்ன வேலை செஞ்சிருக்கு. பாய்சன் தரேன், 10 நிமிஷத்துல வேலை செய்யும்.
அப்ப கெட்டது உடனே வேலை செய்தா, நல்லது ரொம்ப நாள் ஆகுதா? அதுதான் குழந்தைகள் சொல்லணும். நீ எவ்வளவு நல்லது பண்ணாலும் உன்னை நல்லவன் அவ்வளவு சீக்கிரமா சொல்லாதடா, இந்த சமூகம் அப்படித்தான். இது வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் நீ நல்லவன் சொல்லும். ஆனா நீ கெட்டவன் எடுத்துட்டுனா உடனே உன்னை கெட்ட பேர் வந்துடும்டா, இப்படி சொல்லணும். இப்படி எல்லாம் சொல்லாம வளர்த்துட்டு திடீர்னு குழந்தையை மாத்தி விடும்போது கண்டிப்பாக நிச்சயமா எல்லா குழந்தையும் பெத்தவங்களை பாரமா தான் நினைக்கும். பணத்துடைய அருமையும் தெரியாது, எந்த கஷ்ட நஷ்டமும் தெரியாது, தருதலையா தான் வளரும். இல்ல திடீர்னு நீங்க பணத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணுனா அது தப்பான வழிக்கு தான் போகும். இதுதான் நிதர்சன உண்மை, புரிஞ்சு.
சார் ரெண்டு மரமண்டிக்கும் புரிஞ்சிருக்கோம் சார்.
சார் என்ன மரமண்டன்றீங்க?
ஏமா இவ்வளவு நாள் தெரியாம தானே இருந்த, இவர் சொல்லி தானே இப்போ உனக்கு தெரியுது, அதனால தான் உன்னை மரமண்டன்றேன்.
ஒத்துக்குங்க மரமண்டனு.
நீ எதுவுமே சொல்ல, நானாவது பாதி சொன்னேன், நீ ஒத்துக்க மரமண்டன்னு, நான் ஏன் ஒத்துக்கணும்?
தெரிஞ்சுதோ தெரியலையோ, இப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே டைம்ல தானே புரிஞ்சுது.
நிறுத்துங்க நிறுத்துங்கப்பா. நீங்க கொடுத்த காசுக்கு இந்த கிளாஸ் முடிஞ்சு போச்சு. மறுபடியும் நீங்க உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா அடுத்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடும். அதுக்கு நீங்க காசு கொடுக்கணும்.